வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு சிறிய செய்தி, சிறிய தகவலோடு சந்திக்கின்றோம். இது சுவிஸ் தொடர்பான தகவல். சுவிஸ் தொடர்பான தகவல் என்கின்ற பார்க்கின்ற பொழுது, அதாவது ஊதியம் தொடர்பான தகவல். சுவிட்சர்லாந்திலே ஊதியம் கொடுக்கப்படுகின்ற, அதாவது பதிந்து வேலை செய்பவர்கள், அதாவது உத்தியோகபூர்வமாக ஒப்பந்தத்தோடு, நிறுவனத்தோடு ஒப்பந்தத்தோடு வேலை செய்கின்றவர்களுக்கு அவர்களுடைய சம்பளம் கொடுக்கப்படுகின்ற பொழுது, அவர்களுடைய ஊதியம் கொடுக்கப்படுகின்ற பொழுது பல கழிவுகள் அங்கே கழிக்கப்படுகின்றன. அதாவது அவர்களுடைய விபத்து ஏற்பட்டால் அதற்கான நஷ்டஈடு, ஓய்வூதியத் தொகை, இரண்டாவது ஓய்வூதியத் தொகை மற்றும் ALV எனப்படுகின்ற வேலை இல்லாமல் போனால் 2 வருடங்களுக்கு அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கான காப்புறுதி, இப்படி ஒரு குறிப்பிட்ட தொகைகள் கழிக்கப்படுகின்றன. சிலருக்கு வீட்டு வாடகைகளையும் அதிலே கழிப்பார்கள், சிலருக்கு மருத்துவ காப்புறுதியும் அதிலே கழிப்பார்கள். இப்படி அவர்கள் ஒரு சம்பளத்தை எடுத்து அதை கழித்து வருகின்ற பொழுது மிகுதி பணம் சிறியதாகத்தான் இருக்கும். காரணம், பெரிய தொகை அனைத்தும் கழிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அது கழிக்கப்படுவதனால் இவ்வளவு சம்பளம், நான் 6000 சுவிஸ் பிராங்குகள் சம்பளம் எடுக்கின்றேன், எனக்கு 4000 தான் வங்கிக்கு வருது, 2000த்தையும் அரசாங்கம் கொள்ளையடித்து விடுகின்றது என்று ஒரு வார்த்தையை ஒரு சிலர் பேசுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக தவறான தகவல், முற்று முழுதான தவறான தகவல். அதாவது ஓய்வூதிய பணம் என்பது இவர்களிடத்திலிருந்து 200 சுவிஸ் பிராங்குகள் ஓய்வூதியம் கழிக்கப்பட்டால் அந்த வேலை கொடுக்கின்ற நிறுவனம் தன்னுடைய பணத்திலிருந்து 200 பிராங்க் இணைத்து 400 பிராங்குகளாக இவர்களுக்கு ஓய்வூதிய கணக்கில் ஒரு நிறுவனத்துக்கு செலுத்தப்படும். அந்த நிறுவனம் 65 வயதிலே ஆண்களாக இருந்தால், பெண்கள் 63 வயதிலே அவர்களுக்கு மீள திருப்பி அந்த 200 200 400 பிராங்குகள் அத்தோடு சிறிய வட்டியும் சேர்த்து இவர்களுக்கு மாதாந்தம் கொடுக்கப்படும். அல்லது இவர்கள் முன்கூட்டிய காரணத்தை காட்டி எடுத்துக்கொள்ளலாம். காரணத்தை காட்டி எடுப்பதாக இருந்தால் ஒரு சுவிட்சர்லாந்திலே ஒரு தொழில் தொடங்குவதாக இருக்க வேண்டும், அல்லது சுவிட்சர்லாந்திலே வீடு வாங்குவதாக இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் நாட்டை விட்டு வெளியே உத்தியோகபூர்வமாக வெளியேறுவதாக இருக்க வேண்டும். அதாவது எந்த நாட்டுக்கு சென்றாலும் கொடுக்கப்படும். ஆனால் அடுத்ததாக AHV, அதாவது AHV என்று கூறுவார்கள், அந்த பணமும் இவர்களுக்கு கழிக்கப்பட்டு நாட்டை விட்டு செல்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த பணம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அதே வழியில் இங்கே இருப்பார்களாக இருந்தால் அந்த பணத்தை இவர்களுடைய ஓய்வூதிய பணம் இவர்களுடைய செலவுகளுக்கு போதாது என்றால் நிச்சயமாக அந்த பணத்திலே எர்கென்ஸ்லைஸ்துங் என்று ஜெர்மன் மொழியில் கூறுவார்கள். அந்த உதவிப்பணம், அதுவும் ஒரு ஓய்வூதிய உதவிப்பணமாக இவர்களுக்கு கொடுப்பார்கள். ALV என்று கூறப்படுகின்ற ஆர்பைட்லோசன் காசே, Versicherung என்று கூறப்படுகின்ற அந்த பணம் 1.1% கழிக்கப்படுகிறது. இப்பொழுது முன்பு 4-5 வருடங்களுக்கு முன்பாக 1.7% கழிக்கப்படுகிறது. இது இவர்கள் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருந்தார்களாக இருந்தால் அந்த அலுவலகம் இவர்களுக்கு 2 வருடங்களுக்கு அந்த சம்பளத்தில் 80% தொகையை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் அது கழிக்கப்படுகிறது. மருத்துவ காப்புறுதி கட்டாயம் சுவிட்சர்லாந்து நாட்டிலே செய்ய வேண்டிய மருத்துவ காப்புறுதி. அதனால் அந்த மருத்துவ காப்புறுதி கழிக்கப்படுகிறது. இல்லையேல் இவர்களும் தாங்களாக கட்டலாம். வீட்டு வாடகை அது சாதாரணமாக கட்டப்படுகின்ற. அப்படி பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கு கழிக்கப்படுகின்ற பணம் ஒரு குறிப்பிட்ட, அதுவும் பி விசா அல்லது சி விசா, சுவிஸ் பிரஜையாக இருந்தாலும் அவர்களுக்கு பி விசா உள்ளவர்களுக்கு மாத்திரம் நேரடியாக அவர்களுக்கு ஒரு சிறிய தொகை, அந்த வரிப்பணம் ஒரு சிறிய தொகை, பெரிய தொகையில் 6000 சுவிஸ் பிராங்கள் எடுப்பார்களாக இருந்தால் ஒரு 50-60 பிராங்க் மாத்திரம் கழிக்கப்படுகிறது. மற்ற அனைத்தும் இவர்களுக்கு உதவிக்காக கழிக்கப்படுகின்ற விடயம். இங்கே மருத்துவ காப்புறுதி என்பதை விட ஓய்வூதிய பணம், பென்ஷன் காசு, அது இவர்களுக்கு கழிக்கப்படுவதனால் இவர்களுக்கு ஒரு பெரிய சேமிப்பு 65 வயதிலே இருக்கிறது. கழிக்காமல் விடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த சேமிப்பை நம்மவர்கள் அக்காவுக்கு, தங்கைக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு சொத்து சேர்ப்பதென்று அதனை செலவழித்து விடுவார்கள். 65 வயதில் இவர்கள் கஷ்டப்படுவார்கள். இந்த AHV பணம் மற்றும் பென்ஷன் காசு இது இவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. அதுவும் நம்மவர்கள் ஈழத்தமிழர்கள் மிக மிக பெரும் உதவியாக 4-5 லட்சம் சுவிஸ் பிராங்குகளை கூட சேமித்து அந்த நிறுவனங்கள் கொடுக்கிறது. அதே வேளையிலே கோப், மிக்ரோஸ் மற்றும் சில வைத்தியசாலைகள், கண்டோன் ஸ்பித்தால் என்று கூறப்படுகின்ற வைத்தியசாலைகளில் 13வது சம்பளம் மாத சம்பளம் அல்ல, 14வது மாத சம்பளமும் கொடுக்கிறார்கள். அதைவிட ஓய்வூதிய பணம், AHV பணம் டபுளாக இன்னும் போட்டு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சலுகையும் கிடைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு கழிக்கப்படுகின்ற பணம் நிச்சயமாக அனாவசியமாக செல்லவில்லை. நீங்கள் திட்டுவதில் எந்தவித நியாயமும் இல்லை. நிச்சயமாக எங்களுடைய நன்மைக்காகத்தான் அவர்கள் கழிக்கிறார்கள். அது பெரும் உதவி என்பதை Lanka4 ஊடகம் குறிப்பிட்டு கூறிக்கொள்கிறது. Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.